மயிலாடுதுறை அருகே கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் செய்து வைத்த மகள் உயிருடன் இருக்கிறாரா இறந்துவிட்டாரா என்று தெரியவில்லை என்று குற்றம் சாட்டி மகளை கண்டுபிடித்து தருமாறு தாய் கண்ணீர் மல்க மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் கோரிக்கை மனு அளித்துள்ளார். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை கூரைநாடு பகுதியில் ரெத்தினவேல் தேவி தம்பதியினர் குடும்பத்தினருடன் வசித்து வருகின்றனர். இவர்களது மகள் சினேகாவை மயிலாடுதுறை அருகே உள்ள மன்னம்பந்தல் பகுதியில் குமார் லதா தம்பதியினரின் மகன் ஐயப்பன் என்பவருக்கு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு திருமணம் செய்து வைத்துள்ளனர். ஏற்கனவே திருமணத்திற்கு முன்பே ஐயப்பன் வேறு ஒரு பெண்ணை காதலித்து வந்துள்ளார். இந்த நிலையில் தனது மகளை திருமணம் செய்து கொண்டு போய் ஐயப்பன் எங்கு வைத்துள்ளார் என்பது தெரியவில்லை. எனது மகள் உயிருடன் இருக்கிறாளா இறந்துவிட்டாரா என்று கூட தெரியவில்லை என்றும் ஐயப்பன் வீட்டிற்கு சென்றால் ஐயப்பனின் பெற்றோர் குமார் லதா ஆகிய இருவரும் எங்களை ஆபாச வார்த்தைகளால் திட்டியும் உன் மகள் இறந்துவிட்டார் என்று நினைத்துக்கொள், இங்கு வந்து கேட்டால் கொலை செய்து விடுவதாகவும் திட்டி அடித்து விரட்டுவதாகவும் கூறுகின்றனர். இந்த நிலையில் எனது மகளை பிரிந்து நாங்கள் மிகவும் கஷ்டப்பட்டு வருகிறோம். எங்களது மகளை பார்த்து ஒரு வருடத்திற்கு மேலாகிறது. அவரை தொடர்பு கொள்ளவும் முடியவில்லை. ஐயப்பன் மற்றும் அவரது குடும்பத்தினர் தொடர்பு கொண்டால் எங்களுக்கு எவ்வித பதிலும் சொல்ல முடியாது என்றும் என்னை ஆபாச வார்த்தைகளால் திட்டியும் அலைபேசியை துண்டிக்கிறார்கள். எனவே ஐயப்பன் மற்றும் அவரது குடும்பத்தினரை விசாரணை செய்து எனது மகளை கண்டுபிடித்து தருமாறு சினேகாவின் தாயார் தேவி தனது உறவினர்கள் முப்பதற்கும் மேற்பட்டோருடன் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்திற்கு வந்து கண்ணீர் மல்க மனு அளித்துள்ளார்.
இதுல பக்கத்து வீடு பக்கத்து வீடு அந்த பொ- பையனோட அம்மா வந்து எனக்கும் அவங்களுக்கும் ஃப்ரெண்டு மாதிரி. அவங்க பையன் கல்யாணத்தை எங்களுக்கு தெரியாது. அவங்க பேசி முடிச்சுக்கிட்டு எல்லாம் செஞ்சுட்டாங்க. ஆறு மாசமா பொண்ணும் மாப்பிள்ளையும் பேசியிருக்காங்க. அந்த பொண்ணு வீட்டுல காலில் விழுந்து எனக்கு கல்யாணம் வேணாம் அப்படின்னு சொல்லி கொடுத்த சாமான்லாம் ஸ்டேஷன்ல வச்சு எழுதி எல்லாம் தீர்த்துக்கிட்டு பத்திரம் எழுதி கையில வச்சுக்கிட்டாங்க. வச்சுக்கிட்டு எங்க வீட்டுல பொண்ணு கேட்க வந்தாங்க. நாங்க பொண்ணு பாவம் பக்கத்து வீடாச்சுன்னு தெரிஞ்சவங்களாச்சுன்னு நின்னுடுச்ச கல்யாணம்னு எங்க பொண்ணை நாங்க கொடுத்தோம். கொடுத்தோம் எல்லாமே அவங்க சௌரியம் தான். புடவை, பட்டு புடவை, மண்டபம் பிடிச்சது எல்லாமே அவங்க செலவு தான். அவங்க எல்லாமே செஞ்சாங்க. நாங்க ஏழை வீட்டு குடும்பம், இரும்பு வியாபாரத்துக்கு போய் சம்பாதிக்கிறோம். தெரிஞ்சுதான் பொண்ணை கட்டினாங்க. இப்ப என்னன்னா எங்களை அடிக்க வராங்க, எங்க பொண்ணை பார்க்க விட மாட்டாங்கிறாங்க. ஒன்றரை வருஷம் ஆச்சு. பையனுக்கு கல்யாணம் வச்சுட்டு நாங்க போய் கேக்குறோம்.
பொண்ணை பார்த்து
நாயை விட்டு கடிக்க வைக்கிறாங்க, மரியாதை இல்லாம பேசுறாங்க.
கெட்ட வச்சு திட்டுறாங்க.
எங்களுக்கு எங்க பொண்ணு எங்களுக்கு வேணும். அதான் எங்க பொண்ணு எங்களுக்கு வேணும், எங்க பொண்ணு எங்களுக்கு வேணும், பார்க்கணும்.
பொண்ணை நாங்க பாக்கணும். உயிரோட இருக்கா இல்லையான்னு கூட என் பொண்ணுக்கு தெரியும்.
அவங்க என்ன செய்யறாங்கன்னு தெரியல. அந்த பொண்ணு மொத மொத ஒரு பத்து நாள் வந்தப்ப அவங்க குடும்பத்தோட குடிக்கிறாங்க, அவங்க ஆம்லேட் போட்டு கேக்குறாங்க அப்படின்னு சொன்னுச்சு. அவ்வளவுதான். மறுபடியும் அந்த பொண்ணை வெளில விடல.
அத சொல்லிடுச்சு எங்கிறதுனால மறுபடியும் அதோட என் பொண்ணை விடல.
சரியா அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு தெரியல அந்த குடும்பத்துல.
எங்களை விடவே இல்லை. பொண்ணை அடிச்சிருக்காங்க.
அந்த வீட்டுக்கு யாருமே போக மாட்டாங்க சார், யாருமே போக மாட்டாங்க.
அவங்க வீட்டு யாரும்
அக்கம் பக்கம் யாருமே போக மாட்டாங்களாம்.
அந்த தெருவும் மோசமான சொல்லுவாங்களே.
அவங்க அண்ணன் தம்பி கூட போறது கிடையாது, அக்கா தங்கச்சி கூட போறது இல்ல, அவங்க அம்மா அப்பா கூட போறது இல்ல, யாருமே போறது கிடையாது. கூட்ட சுத்தி கேமரா.
பொண்ணை என் கண்ணுல காட்டணும் சார். என் பொண்ணை நான் பார்த்தே ஆகணும். உயிரோட இருக்கா செத்துட்டான்னு கூட எனக்கு தெரியல. நான் குரலை கேட்டே ஒன்றரை வருஷம் ஆகுது. எங்களுக்கு எங்க போனாலும் எங்களை மதிக்கவே மாட்டேங்கிறாங்க. நாயை விட கேவலமா பேசுறாங்க. என் பொண்ணு எனக்கு வேணும், வந்தாதான் நான் போவேன். நான் போக மாட்டேன்.
போனா திரும்பி கூட பார்க்க மாட்டேங்கிறாங்க.
எங்களுக்கு திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க, எங்களை பார்க்க மாட்டாங்க.
போலீஸ்ல போனாக்கா சரியா ரெஸ்பாண்ட் கிடையாதுங்க அங்க போலீஸ்ல.
எங்களுக்கு எதுவுமே சொல்ல. என் பேரு தேவி.
தேவி அம்மா.
தேவி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.